திண்டுக்கல் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஊராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் அடிப்படை வசதிகள் மற்றும் குடிநீர் சரியாக வருவதில்லை என கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சார்பாக மனு கொடுக்கும் போராட்டம். திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள செட்டிநாயக்கன்பட்டி, சிலபாடி, பாலகிருஷ்ணபுரம், பள்ளப்பட்டி உள்ளிட்ட 14 ஊராட்சிகளில் மற்றும் தாடிக்கொம்பு, அகரம் ஆகிய பேரூராட்சிகளில் உள்ள விஸ்வத்தரிவு பகுதிகளுக்கு சாலை வசதி, குடிநீர் வசதிகள், கழிப்பறை வசதிகள், தெருவிளக்கு வசதிகள் உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை. தொடர்ந்து பலமுறை நாங்கள் மாவட்ட நிர்வாகத்திடமும் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் மற்றும் பேரூராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் இப்பகுதியில் உப்பு தண்ணீர் கூட வரவில்லை. இது சம்பந்தமாக தொடர்ந்து பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் உடனடியாக காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என அனைத்து மக்களுக்கும் 2 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வழங்க வேண்டும், சாலை இல்லாத பகுதிகளுக்கு சாலை அமைத்து தர வேண்டும், கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர வேண்டும். இவை அனைத்தும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக செய்து தரவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சரத்குமார் தலைமையில் கூறப்படுகிறது.
வரவில்லை, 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 வரவில்லை. மாதக்கணக்கில், மாதக்கணக்கில். திண்டுக்கல் ஒன்றிய கிராமங்களில், திண்டுக்கல் ஒன்றிய கிராமங்களில் குடிநீர் வரவில்லை, குடிநீர் வரவில்லை. வழங்கிடு, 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 வழங்கிடு. ஏழை எளிய மக்களுக்கு வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக, மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக தோழர் ஏபி நினைவு தினத்தில்.
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றியம் என்பது 14 ஊராட்சிகள், 2 பேரூராட்சிகளை கொண்ட மிகப்பெரிய ஊராட்சி ஒன்றியம். இந்த ஊராட்சி ஒன்றியம் திண்டுக்கல் மாநகராட்சியை சுற்றி இருக்கக்கூடிய விரிவாக்க பகுதிகள் மற்றும் பல்வேறு கிராம பகுதிகளை கொண்ட லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கக்கூடிய திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றியம். இந்த ஊராட்சி ஒன்றியத்தின் அடிப்படை குடிநீர் தேவையை அரசு நிர்வாகம் காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் வழங்கி வருகிறார்கள். ஆனால் கடந்த சில வருடங்களாக காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் பல்வேறு கிராமங்களில், பல்வேறு விஸ்தரிப்பு பகுதிகளில் 2 மாதத்திற்கு ஒரு முறைதான் குடிநீர் வருவதை இந்த அரசாங்கம் உத்தரவாதப்படுத்த முடிந்திருக்கிறது. 2 நாளைக்கு ஒரு முறை குடிநீர் வருவதால் கிராமப்புற மக்கள், பொதுமக்கள் உப்பு நீரை அருந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு பல்வேறு உடல் உபாதைகளுக்கு உள்ளாகிறார்கள். எனவே 2 நாளைக்கு ஒரு முறை குடிநீர் வழங்குவதை திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் உறுதிப்படுத்த வேண்டும் என்று கோரியும், பல்வேறு கிராமங்களில் சாலை, சாக்கடை, தெருவிளக்கு, கழிப்பிட வசதிகள், பட்டா போன்ற அடிப்படை தேவைகளை அரசு நிர்வாகம் விரைந்து நிறைவேற்ற கோரி இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் தோழர் பிரபாகரன் அவர்கள் தலைமையில் மனு கொடுக்கும் இயக்கம் ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றிருக்கிறது.
ஏற்கனவே அங்கங்க லோக்கல் பண்ண சொல்லிருக்கீங்களா சார்?
எல்லா இடத்துலையும் பல்வேறு மனுக்கள் கொடுத்து நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கிறோம்.
அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
அடுத்த கட்டமாக இந்த கோரிக்கை குறிப்பிட்ட கால இடைவெளியில் நிறைவேற்றப்படாவிட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த தயாராக இருக்கிறோம்.
இல்ல, இந்த ஒரு 6 மாசத்துல செஞ்சிருவாங்களா?
இல்ல, நாங்க இந்த 4.5 வருஷமும் போராடிட்டு தான் இருக்கிறோம். மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து மக்களுடைய கோரிக்கைகளுக்காக உள்ளூர் மட்ட அளவில் பிடிஓ மனு கொடுக்கறது, ஊராட்சி மன்றங்களை மனு கொடுக்கணும்னு போராடிட்டே இருக்கணும். எதுலையுமே நடவடிக்கை எடுக்கல. அதாவது ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி இருக்கிறாங்க, சில முக்கியமான கோரிக்கை குடிநீர் உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை. அதனால இப்ப நாங்க மனு கொடுக்கிறோம். அடுத்த கட்டத்துக்கு போராட்டத்துக்கு தயாரா இருக்கிறோம்.
இல்ல, இப்ப வட்டார வளர்ச்சி அதிகாரி என்ன சொல்றாரு?
இல்ல, வட்டார வளர்ச்சி அதிகாரியை பொறுத்தளவுக்கு 2 வருஷத்துக்கு ஒருக்க மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்க ஒரு வரியாதிட்ட கொடுத்துருப்போம். இப்ப கடந்த மாசத்துல புதுசா ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட போய் நாங்க புதுசா மறுபடியும் மனு கொடுத்து அதை ஃபாலோ பண்ண வேண்டியதா இருக்கு. அப்ப இது வந்து தொடர்ந்து அப்ப கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தாதான் இது தீரும்ன்ற அடிப்படையில் இன்னைக்கு கலெக்டர் மாவட்ட ஆட்சியரை அணுக வந்திருக்கிறோம்.
பேர் பொறுத்து.
சரத்குமார், திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர்.